எல்லாருக்கும் வணக்கம். TNPSC Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனோட அடிப்படையில் புவியில் இருக்கக்கூடிய முக்கியமான பாக்ஸ் கேள்விகள் வந்து ஒவ்வொன்றா பார்த்துருக்கோம். இந்த பார்ட் வந்து இது மூணாவது பார்ட். இதனுடைய பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது. அது மூலமாக நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் அலகு நாலில் இருக்கக்கூடிய இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாக்ஸ் கேள்விகளாக நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இந்தியாவில் உள்ள கனிமங்கள் மற்றும் அதனோடு தொடர்புடைய அமைப்புகள் கொடுத்துருக்காங்க. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா கொல்கத்தா. இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் கொல்கத்தாவில் உள்ளது. அடுத்து இந்திய சுரங்கப் பணியகம், அதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா நாக்பூர். அடுத்து இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் எங்கே இருக்குது அப்படின்னா ஹைதராபாத். இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களின் நிர்வாகத்திற்கான பொறுப்பு சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. அது எது மூலமாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவில் உள்ள கனிமங்கள் மற்றும் அதனுடைய தொடர்புடைய அமைப்புகள். ஃபஸ்ட்டு இந்திய நிலவியல் கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா கொல்கத்தா. அப்புறம் இந்திய சுரங்கப் பணியகம் நாக்பூர், இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். இந்தியாவில் உள்ள சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களின் நிர்வாகத்திற்கான பொறுப்பு சுரங்கப்பணி அமைச்சகத்திடம் உள்ளது. இது எது மூலமாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்து இந்திய இரும்பு எஃகு ஆணையம். இந்தியாவில் இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் திட்டமிடல் மற்றும் வளர்ச்சிக்கு இது முக்கிய பங்காற்றுகிறது. எது? செயில், இந்திய இரும்பு எஃகு ஆணையம். அடுத்து நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் மேங்கனீஸ் ஓர் இந்தியா லிமிடெட் ஐம்பது சதவீத மாங்கனீஸ் உற்பத்தியை செய்து உலக சந்தை மதிப்பீட்டில் முதன்மையாக திகழ்கிறது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது நாக்பூர் மாங்கனீசு, இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம், அதனுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னா நாக்பூரில் இருக்குது. ஐம்பது சதவீதம் மாங்கனீஸை உற்பத்தி செய்து உலக சந்தை மதிப்பீட்டில் முதன்மையாக திகழ்கிறது. அடுத்து பாருங்கள், பொதுவாக இரும்பு தாது கீழ்கண்ட வடிவங்களில் காணப்படுகிறது. இரும்போட தாது படிவில் மேக்னடைட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் மேக்னடைட் இருக்குது. ஹேமடைட் ஹேமடைட்டுங்கிறது அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்குது. கோதைட் அப்படிங்கிறது அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்குது. அடுத்து லைமனைட் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஐந்து சதவீதம் இருக்குது. சிரடைட் அப்படிங்கிறது நாற்பத்தெட்டு புள்ளி இரண்டு சதவீதம் இருக்குது.
பாக்சைட் என்பது அலுமினியத்தின் ஒரு வகையான ஆக்சைடு ஆகும். இது பிரெஞ்சு வார்த்தையான லீ பாக்ஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. பாக்சைட் அப்படிங்கிறது என்னது? அலுமினியத்தின் ஒரு வகையான ஆக்சைடு. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா பிரெஞ்சு வார்த்தையான லீ பாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து எடுத்திருக்காங்க. பாருங்க, என்ஏஎல்சிஓ என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதன் மையங்கள் ஒடிசா மாநிலத்தில் அஞ்சுல், டாமன், சோடி போன்ற இடங்களில் உள்ளன. இது இந்திய சுரங்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னாம் ஆண்டு பொதுத்துறை நிறுவனமாக உருவாக்கப்பட்டது. என்ஏஎல்சிஓ அப்படிங்கிறது என்னது? தேசிய அலுமினிய நிறுவனம். எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அது வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம். எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா இதனுடைய மையங்கள் ஒடிசா மாநிலத்தில் அஞ்சுல், டாமன், சோடி போன்ற இடங்களில் உள்ளது. ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய அரசால் நிர்வகிக்கப்படும் இந்திய நிலக்கரி நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் உள்ள கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. கோல் இந்தியா அப்படிங்கிறது எங்கே? மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு டார்ஜிலிங்கில் நிறுவப்பட்டது. இந்திய தேசிய நீர்மின்சக்தி நிறுவனம் பரிதாபாத்தில் அமைந்துள்ளது. இந்திய தேசிய நீர் மின்சக்தி நிறுவனம் பரிதாபாத்தில் அமைந்துள்ளது. அடுத்து இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் புதுடெல் புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு உள்ளது. இந்தியாவின் சூரிய சக்தி நிறுவனம் எதனுடைய தலைமையகமாக இருக்குது? புதுடெல்லி. இந்தியாவிலேயே அதிக அளவு காற்றாலைகளை கொண்டுள்ள மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. அது எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முப்பந்தல் டு பெருங்குடி பகுதி உலகிலேயே அதிக காற்றாலை கொண்ட பெரிய காற்றாலை பண்ணையாகும். இந்தியாவிலே அதிகமான காற்றாலைகள் எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலும் குறிப்பிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முப்பந்தல் பெருங்குடி பகுதி உலகிலேயே அதிக காற்றாலையை கொண்டு கொண்ட பெரிய காற்றாலை பண்ணை ஆகும். அடுத்து தேசிய காற்றாற்றல் நிறுவனம் சென்னையில் உள்ள இந்நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு தன்னாட்சி நிறுவனமாக புதிய மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளங்கள் அமைச்சக நிர்வாகத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்டது. இதன் பணிகள் காற்று வள மதிப்பீடு, ஆய்வு மற்றும் சான்றளித்தல் ஆகும். இதனோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை. தேசிய காற்றாற்றல் நிறுவனம்.
இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு கொல்கத்தாவிற்கு அருகில் உள்ள போர்ட் கிளாஸ்டர் என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டது. எங்கே தொடங்கியிருக்காங்க? கொல்கத்தாவில் போர்ட் கிளாஸ்டர் அப்படிங்கிற இடத்துல. எப்போ? ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் தொடங்கியிருக்காங்க. இந்தியாவின் முதல் பருத்தி நெசவாலை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு கொல்கத்தாவிற்கு அருகில் உள்ள போர்ட் கிளாஸ்டர் என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டது. ஸோ பருத்தி இலைகளிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். பருத்தி இலைகளிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். அடுத்து தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா கொல்கத்தா. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கே இருக்குது? கொல்கத்தா. மத்திய மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் பட்டு வளர்ப்பு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த ஆராய்ச்சிக்கென நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு இந்திய அரசாங்கத்தின் மத்திய பட்டு வளர்ப்பு வாரியத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம். இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டாம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் உள்ள செராம்பூர் என்னுமிடத்தில் தொடங்கப்பட்டது. எங்கே? இந்தியாவில் முதல் காகித தொழிற்சாலை ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டாம் ஆண்டு மேற்கு வங்கத்தில் உள்ள சொரம்பூர் என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டது. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதா முப்பதில் தமிழ்நாட்டில் போர்டோ நோவில் அமைக்கப்பட்டது. இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் தமிழ்நாட்டில் போர்டோ நோவோவில் அமைக்கப்பட்டது. ஸோ தொழிலகங்களுடைய பெயர்களும் அதனுடைய இடம் மற்றும் மாநிலங்களும் அதனுடைய நிறுவப்பட்ட ஆண்டு மற்றும் உற்பத்தி பொருட்கள் கொடுத்துருக்காங்க. டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ அப்படின்னு சொல்கிறது வந்து எங்கே நிறுவியிருக்காங்க அப்படின்னா ஜாம்செட்பூர். எங் எந்த மாநிலம் அப்படின்னா ஜார்க்கண்ட். எப்போ நிறுவியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். அதனுடைய உற்பத்தி பொருள் என்ன அப்படின்னா தேன் இரும்பு. டிஸ்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய டாடா இரும்பு எஃகு நிறுவனம் ஜாம்செட்பூரில் வந்து நிறுவனது. எந்த மாநிலத்தில் வரும் அப்படின்னா ஜார்க்கண்ட். ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அதனுடைய உற்பத்தி பொருள் தேன் இரும்பு. அதுக்கப்புறம் இந்தியா இரும்பு எஃகு நிறுவனம் எங்கே அப்படின்னா பர்ன்பூர் மற்றும் ஹீராப்பூரில். எங்கே வருது அப்படின்னா மேற்கு வங்காளம். எப்போ நிறுவனாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இதனுடைய உற்பத்தி பொருள் தேனிரும்பு மற்றும் கச்சா எஃகு. அதுக்கப்புறம் மூணாவது விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு நிறுவனம் பத்ராவதி கர்நாடகா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கலப்பு தேனிரும்பு மற்றும் மென் இரும்பு வந்து அதனுடைய உற்பத்தி பொருட்கள். அடுத்து இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ரஸ்பா தொழில்நுட்ப உதவியுடன், அதாவது ரஷ்யாவுடைய தொழில்நுட்ப உதவியுடன் எங்கே அப்படின்னா பிலாய் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவியிருக்காங்க. ரயில்வே மற்றும் கப்பல் கட்டும் உபகரணங்களுக்காக இந்த உற்பத்தி பொருட்கள் அதை சார்ந்ததாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜெர்மனுடைய தொழில்நுட்பம், ஸோ ரஷ்யாவோட தொழில்நுட்பம் தனி, ஜெர்மனோட தனி தொழில்நுட்பம் தனி. எங்கே அப்படின்னா ரூல் ரூர் கேலா அப்படிங்கிற இடத்துல எங் ஒடிசா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வெப்ப மற்றும் குளிர்ந்த உருளை தகடுகள், மின் முலாம் பூசப்பட்ட தகடுகள் மற்றும் மின் சாதன தகடுகள் வந்து இதனுடைய உற்பத்தி பொருட்களாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் இங்கிலாந்தோட தொழில்நுட்ப நிறுவனத்தோட எங்கே நிறுவியிருக்காங்க அப்படின்னா துர்காப்பூர், மேற்கு வங்காளம், ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இதனுடைய உற்பத்தி பொருட்கள் என்ன அப்படின்னா உலோக கலவை மற்றும் கட்டுமான பொருட்கள் மற்றும் ரயில்வே நிறு உபகரணங்களுக்காக. அடுத்து இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ரஷ்யாவின் தொழில்நுட்ப உதவியுடன் பொகாரா ஜார்க்கண்ட் மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இரும்பு கழிவு மற்றும் இரும்பு உலோகம். சேலம் எஃகு ஆலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு சேலம் தமிழ்நாட்டில் துருபிடிக்காத இரும்பு. அடுத்து விஜயநகர் எஃகு ஆலை எங்கே அப்படின்னா டோல் நகல் கர்நாடகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நீண்ட மற்றும் பட்டை எஃகுகள். அடுத்து விசாகப்பட்டினம் எஃகு ஆலை விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வெப்ப உலோகங்கள். அடுத்து சில முக்கிய புவியியல் குறியீடுகள் கொடுத்துருக்காங்க. ஆரணி அப்படிங்கிறது எதுக்கு ஃபேமஸ்ஸு? பட்டு. காஞ்சிபுரம்ங்கிறதும் பட்டுக்கு ஃபேமஸ்ஸு தான். கோயம்புத்தூருங்கிறது மாவு அரைக்கும் இயந்திரம் மற்றும் கோரா பட்டு சேலை, கோரா பட்டு சேலை. அடுத்து தஞ்சாவூர் ஓவியங்கள் மற்றும் கலைநயமிக்க தட்டுகள், தலையாட்டி பொம்மைகள், வீணை. நாகர்கோயில் கோயில் நகைகளுக்கு ஃபேமஸ் எங்கே? நாகர்கோயில். ஈரோடு மஞ்சள். சேலம்ங்கிறது வெண்பட்டு, சேலம் பட்டுன்னு சொல்லுவாங்க, வெண்பட்டுக்கு ஃபேமஸ்ஸு. பவானி அப்படிங்கிறது போர்வைகள். மதுரைங்கிறது சுங்குடி சேலைகள். சுவாமிமலை வந்து வெண்கல சிலைகள். நாச்சியார் கோயில் அப்படிங்கிற இடங்கள் வந்து குத்து விளக்குக்கு ஃபேமஸ்ஸு. பத்தமடை பாய். நீலகிரி பாரம்பரிய பூ தையல். மகாபலிபுரம் கற்சிற்பங்கள். சிறுமலைங்கிறது மலைவாழைக்கு ஃபேமஸ்ஸு. ஈத்தாமொழி தேங்காய்க்கு ஃபேமஸ். இதுவரை இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய ரிமைனிங் பாக்ஸ் கொஸ்டினை நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.